திண்டுக்கல் மாவட்டம் சிறப்பாக செயல்பட்டிருந்தாலும் சில பணிகளில் தொய்வு இருப்பதை கண்டறிந்துள்ளோம் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் 52 துறை அதிகாரிகளுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பல்வேறு திட்டங்களில் திண்டுக்கல் மாவட்டம் சிறப்பாக செயல்பட்டிருந்தாலும் சில பணிகளில் தொய்வு இருப்பதை கண்டறிந்துள்ளோம் என தெரிவித்தார். மேலும் இதனை எப்படி விரிவுபடுத்த வேண்டும் என்று அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித் தலைவர்களுடன் இணைந்து ஆலோசித்து வருவதாக தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி, சில பணிகளை குறிப்பிட்ட தேதிக்குள் முடிக்க வேண்டும் எனவும் அதனை செயல்படுத்துவதாக அரசு அதிகாரிகள் வாக்குறுதி கொடுத்துள்ளனர் எனவும் தெரிவித்தார்.
எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் வைத்துக்கொண்டு அனைத்து அரசு அலுவலர்களையும் வர வச்சு அரசுடைய திட்டப்பணிகள் எவ்வாறு செயல்பட்டிருக்கிறது, என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோம், என்னென்ன பணிகள் அறிவிச்சிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள், அதில் எந்தெந்த பணிகள் துவங்கி இருக்கிறது, எந்தெந்த பணிகளில் தொய்வு இருக்கிறது, எந்தெந்த பணிகள் முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு செஞ்சிருக்கிறோம். அந்த தொடர்ச்சியாக இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு இருந்து நான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் ஐ. பெரியசாமி அவர்களும், அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் அவர்களும், பல்வேறு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அரசு அதிகாரிகள், செயலாளர்கள், மாவட்ட அதிகாரிகள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அனைத்து அரசு அலுவலர்களும் சேர்ந்து இன்றைக்கி இந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். பல்வேறு பணிகளை சிறப்பாக திண்டுக்கல் மாவட்டம் செயல்படுத்தியிருந்தாலும் சில பணிகளில் தொய்வு இருப்பதை கண்டறிந்திருக்கிறோம். அதையெல்லாம் எப்படி விரைவுபடுத்த வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகளை நானும் அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறோம். சில பணிகளுக்கு அந்த டெட்லைன் கொடுத்துருக்குறோம். இந்த டேட்குள்ளே முடிச்சிருவோம்னு அரசு அலுவலர்கள் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. எனவே அதையெல்லாம் நோட் செஞ்சு வச்சுருக்கோம். முதலமைச்சருடைய அலுவலகத்திற்கு அது சொல்லப்படும். தொடர்ந்து அந்த ஃபாலோ அப் செய்யப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கு செல்லும் பொழுதும் இந்த மாதிரி ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி இந்த பணிகளை விரைவுபடுத்துவதற்கான ஒரு முயற்சியாக நடந்து கொண்டிருக்கிறது.